இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாய் கொடுத்த வசனம் சங்கீதம் 145:18. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, நீங்களும் கூட உண்மையாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்கள் அருகாமையிலே வந்து விடுவார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான்லாம் ஜெபித்தா கர்த்தர் எனக்கு பதில் தருவாரா? நான்லாம் என் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது என் ஜெபத்திற்கு அவர் கேட்பாரா என் ஜெபத்தை அப்படின்னு சொல்லி நீங்க கூட நினைக்கலாம். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாலும், எந்த ஒரு நெருக்கமான சூழ்நிலைகளிலோ, ஒருவேளை உங்களுக்கு ஜெபிக்க தெரியல அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்டதான நிலைகளிலே நீங்க இருந்தாலும் கூட, நீங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உங்கள் இருதயத்துல கர்த்தர் மேல ஒரு விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து, கர்த்தாவே எனக்கு ஜெபிக்க தெரியல, நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என் குடும்பத்துல இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் இருக்கிறது, இப்படிப்பட்டதான நெருக்கங்கள் இருக்கிறது, அநேக ஆண்டுகளாக சில நன்மைகளுக்காக நான் காத்திருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு இன்னும் வேலைவாய்ப்பு இல்லை, அதனால என் குடும்பத்துல கஷ்டம் இருக்கு, என் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் வேணும், இப்படியெல்லாம் எனக்கு பல நெருக்கம் இருக்கு, ஆனா நான் எனக்கு எப்படி சொல்லி ஜெபிக்கணும்னு தெரியல கர்த்தாவே, எனக்கு நீங்க சொல்லித்தாங்க, எனக்கு ஜெபிக்க எனக்கு சொல்லித்தாங்க, எனக்கு நீங்க ஜெபாவியை தாங்க அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நீங்கள் கூப்பிடுகிற ஒவ்வொரு காரியத்துக்கும், நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் தருவார். பிரியமானவர்களே, நீங்க உண்மையான உள்ளத்தோடு பரிசுத்த உள்ளத்தோடு நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் அருகாமையிலே வந்து விடுவார். பிரியமானவர்களே, ஒரு மனிதனைப் போல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இருப்பதில்லை. ஏனென்றால் அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய பிள்ளைகளாக யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவைகளை எல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் மௌனமாய் இருக்க மாட்டார். நிச்சயமாய் உங்கள் அருகாமையிலே கடந்து வந்து விடுவார். மனிதர்கள் தான் ஏமாற்றுவார்கள். மனிதர்கள் தான் எத்தனை முறை ஒருவேளை அருகாமையிலே போனா கூட கூப்பிட்டா கூட சத்தம் தரமாட்டார்கள். ஆனால் கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் அவருடைய பிள்ளைகள் எப்பொழுது கூப்பிட்டாலும் அவர்களுடைய குரலுக்கு கர்த்தர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவர் சமீபமாய் வந்து விடுகிற தேவனாக இருக்கிறார். அதனால கவலைப்படாதீங்க. நீங்க கர்த்தரை நோக்கி ஜெபிக்க மறக்காதீங்க. உங்களுடைய தேவைகளை சொல்ல மறக்காதீங்க. உபாகமம் 4:7 கூட வசனம் சொல்லுது பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறு பெரிய ஜாதி எது என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. அப்படியானால் இப்படிப்பட்ட ஒரு தேவன், இப்படிப்பட்ட ஒரு தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறு பெரிய ஜாதி எது? நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் வந்து விடுகிறார் பிரியமானவர்களே. அதனால கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தரிடத்துல சொல்லுங்க. அதே போல இன்னும் உலக பிரகாரமான நன்மைகளுக்காக மாத்திரம் நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இல்லாதபடிக்கு உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற கஷ்டப்படுகிற நெருக்கப்படுகிற மக்களுக்காக, தேசத்திற்காக, ஜெபிக்க நீங்க மறக்காதீங்க. கர்த்தர் அதிலும் அதிகமாய் பிரியப்படுவார், சந்தோஷப்படுவார். அதே போல கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டில் ஆவிக்குரிய நன்மைகளும் உங்களுக்கு வேண்டுமென்று நீங்கள் கேளுங்கள். நீங்கள் உண்மையாய் கூப்பிடும் பொழுது உங்களையும் ஆவிக்குரிய வரங்களினாலும் நிரப்புவார். உலக பிரகாரமான நன்மைகளினாலும் ஆவிக்குரிய நன்மைகளினாலும் நிரப்பி உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து உங்களை பயன்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.